Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கடன் அடைய ஆவணி பௌர்ணமி பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளைய தினம் ஆவணி மாதத்தில் வர இருக்கும் பௌர்ணமி. இந்த பௌர்ணமி திதியோடு சேர்ந்து சதய நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடியது. அதனால் இந்த நாள் பல நன்மைகளை நமக்கு கொடுக்க போகிறது. இந்த நாளில் வேதங்கள் பிறந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் நாளைய தினம் மிகவும் சிறப்பான நாள். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் வந்திருப்பதால் சூரிய பகவானுக்கு உகந்த நாளாகவும் சொல்லப்படுகிறது. ஆக மொத்தம் நாளைய தினம் சிறப்பு வாய்ந்த நாள். நாளைய தினம் அம்பாள் வழிபாடு செய்ய யாருமே தவற விடாதீங்க. நாளைய தினம் குலதெய்வ வழிபாட்டிற்குமே சிறந்தது, மகாலட்சுமி வழிபாட்டிற்கும் சிறந்தது. இந்த வழிபாட்டோடு சேர்த்து இந்த சக்தி வாய்ந்த நாளில் நாம் கடன் பிரச்சனைகளை கரைக்க என்ன பரிகாரம் செய்யலாம் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பௌர்ணமி தினம் என்றாலே மாலை நேரம்தான் சிறப்பு. ஆகவே நீங்கள் இந்த பரிகாரத்தை நாளை மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் செய்தாலே போதும். வழக்கம் போல பௌர்ணமிக்கு பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு விளக்கேற்றி வைத்து விடுங்கள். அம்பாளுக்கு உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் வைக்கலாம். அம்பாளுக்கு இல்லை என்றால் ஏதாவது பழ வகைகளை கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்து வழிபடலாம். யாருக்கு கடன் பிரச்சனை இருக்கிறதோ அவர்கள் கையால் இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பு. இந்த பரிகாரத்திற்கு ஒரே ஒரு பச்சை கற்பூரமும் ஐந்து கிராம்பும் தேவை. இரண்டையும் உள்ளங்கைகளில் வைத்துக்கொண்டு உங்களுடைய தலையை ஐந்து முறை சுற்ற வேண்டும். இப்படி இந்த பொருளை வைத்து உங்களுடைய தலையை சுற்றும் போது கடன் கஷ்டமெல்லாம் என்னை விட்டு காணாமல் போக வேண்டும் என்று சந்திர பகவானையும் குலதெய்வத்தையும் மகாலட்சுமியையும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் முன்னே ஒரு சின்ன மண் அகல் விளக்கை வைத்து இந்த இரண்டு பொருளையும் வைத்து நெருப்பு மூட்டிவிட வேண்டும். பச்சை கற்பூரத்தில் கிராம்பு எரிந்து சாம்பல் ஆகிவிடும். பிறகு இந்த சாம்பலை தண்ணீரில் கரைத்து கீழே கொட்டிவிடலாம். இந்த பரிகாரத்தை வீட்டுக்குள்ளேயே பூஜை அறையில் அமர்ந்து செய்யலாம், தவறு கிடையாது. வரவேற்பறையிலும் அமர்ந்து செய்யலாம், தவறு கிடையாது. உங்களுக்கு வெட்ட வெளியான இடம் இருக்கிறது, மொட்டை மாடி, பால்கனி, நிலவு ஒளியில் இந்த பரிகாரத்தை செய்ய முடியும் என்பவர்கள் சந்திர பகவானுக்கு முன்பாக சந்திர உதயத்தின் போது இந்த பரிகாரத்தை செய்தால் அது இன்னுமே அற்புதமான பலனை நமக்கு கொடுக்கும். உங்களுடைய கடன் அத்தனையும் தீர்க்கக்கூடிய மிக மிக எளிமையான தாந்திரீக பரிகாரங்களில் இதுவும் ஒன்று. பௌர்ணமி தினம் என்றால் கெட்ட சக்திகளின் தாக்கம் குறைவாக இருக்கும். உங்களுக்கு எதிர்மறை ஆற்றல்கள் வேலை செய்யாது. ஆகவே நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும் இந்த பிரபஞ்சத்தில் சக்தி வாய்ந்த இந்த இரண்டு பொருட்களை வைத்து கடன் சுமை குறைய வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்து இந்த இரண்டு பொருளையுமே நெருப்பில் போட்டுத்தான் பாருங்களேன், என்ன அதிசயம் நடக்கிறது என்று. உங்களுடைய கடன் எல்லாம் அந்த நெருப்போடு நெருப்பாக பொசுங்கி போகும். கடனை திருப்பி அடைக்கக்கூடிய முயற்சிகளில் சீக்கிரம் வெற்றி காண்பீர்கள். நல்லது மட்டுமே நடக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் இப்போது சொன்ன ஆன்மீகம் சார்ந்த இந்த வழிபாட்டை பின்பற்றி பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.